வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருக்காங்க எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் சோக மூடாகவே இருக்குது யாருமே சிரிக்கவே மாட்டேங்கிறாங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில் அவங்க வந்து அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணி போயிட்டே இருக்காங்க ஏதாவது ஒரு டென்ஷன் இருக்குது அவங்களுக்கு ஆஃபீஸில் டென்ஷன் இருக்கு இல்லைனா எதாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உடல் உபாதைகள் இருக்குது இல்லைனா அவங்களுக்கு பண பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது ஆனால் சந்தோஷம் வீட்டில் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு வீட்டில் எப்பொழுதுமே மூடே சரியில்லை வெளியில நல்லா தான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே அவ்வளோ சிரிச்சு பேசுகிறேன் வீட்டுக்குள்ளே வந்தோடனே எனக்கு எல்லாமே மூட் ஆஃப் ஆகிடுது எல்லாருமேலேயும் கோம் கோவமாக வருது சாப்பிடும்போது பிரச்சனையாக இருக்குது ஆனால் யாருக்கிட்டையும் சிரித்து பேச முடியல வீட்டில் உள்ளவங்கள பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக வருது வீட்டுக்குள்ளே வந்தாலே நான் நானாக இருக்கிறதில்ல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த பரிகாரம் இந்த காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிளம்ஸி ஆஃப் பிளாக் எனர்ஜி எப்போதுமே இருந்திருக்கும் எங்கேயோ தூரம் நம்ம பஸ்ஸில் போயிருப்போம் இல்லை ஏதோ ஒரு கூட்டத்தில் இருப்போம் அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி பார்த்திங்கன்னா நம்மகிட்ட கிளாஷ் ஆகிருக்கும் எத்தனையோ பேர் நம்ம கை கொடுத்துருப்போம் எத்தனையோ பேர் வீட்டில் நம்ம நின்று பேசியிருப்போம் ஏதோ ஒன்று நம்மகிட்ட வந்து தொத்திட்டு வந்துட்டு இருக்கும் அதனால் அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நுழையும் போதே நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா கல் உப்பு வச்சு தண்ணி வச்சுருப்பாங்க அதை வந்து என்ன பண்ணுவாங்க காலில் தண்ணியில் தெளிச்சுட்டு வருவாங்க இந்த காலத்துல அதெல்லாம் மறந்தே போச்சு ஸோ இப்போது நவக்கிரகம் அப்படிங்கிற விஷயம் தான் நம்ம உடம்பு ஒம்பது ஓட்டை இருக்கும் ஒவ்வொருத்தவங்களுடைய உடம்புலையும் ஒன்பது ஓட்டை இருக்கும் பஞ்சபூதம் தான் அவங்களை வந்து ஆட்சிக்குள்ளே கொண்டுகிட்டே இருக்கும் இந்த நவதுவாரத்துல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாடி வாங்குறது இந்த கண்ணு தான் இன்னொன்று வந்து சூச்சி அடி கிரௌன் சக்ரா நம்மளோட உச்சந்தலை இன்னொன்று பாதம் பாதத்துக்குள்ள இருக்கக்கூடிய மூலாதார ஓட்டை ஸோ மலமும் கிழக்கு மூட்டை ஏதாவது ஒன்று லாக் ஆகிரு பார்த்தீங்கன்னா நமக்கு என்னன்னே தெரியாது ஏதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா என்னன்னே தெரியாது அது வந்து ஒரு இதுதான் இதுதான் அப்படிங்கிறது நமக்கு காரணமே சொல்ல முடியாத ஒரு விஷயமா இருக்கும் ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூடகம் அப்படின்னு சொல்லணும் ஏதோ ஒரு பூடகம் வந்து உள்ள போந்துருச்சுப்பா அப்படிமாங்க என்னன்னே தெரியல ஆனால் நான் டல் ஆகிட்டேன் ஃபேஸ் கருத்துருச்சு நான் நிம்மதியாகவே இல்லை இப்போ பார்த்தா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கேன் அந்த வீட்டில் சோக நிலைவு நடந்துகிட்டே இருக்கும் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துகிட்டே இருக்கும் கீழே விழுந்துட்டு இருப்பாங்க இல்லை பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வெத்த காயம் நடந்துகிட்டே இருக்கும் ஏதோ ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு அவசரமாகவே இருக்கும் கடுக்கடு கடுக்கடுன்னு இருப்பாங்க அவங்களுக்கு தான் இந்த பரிகாரம் என்ன நம்ம நாட்டு மந்திரில் போகிறோம் இந்த ஞாயிற்றுக்கிழமை அழகாக செய்யலாம் வாரம் வாரம் எல்லாருமே செய்யலாம் இதுதான் இல்லை நம்ம சுபட்சமாக சந்தோஷமாக வீட்டில் இருக்கிறதுக்கான ஒரு விஷயம் நவகிரகம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை இந்த கிளென்சிங் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா மூணு வகையான கிளென்சிங் பண்ணுவாங்க அருகம்புல் அதுக்கப்புறம் தலையில தலையிலேருந்து கால் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா விசி விடுற மாதிரி விசி விடுவாங்க அடுத்தது வேம்பு அடுத்தது மயிலிறகு இந்த மூணுலையுமே ஒவ்வொரு வாரம் ஒன்று ஒன்று பண்ணுவாங்க இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிளென்சிங் அதாவது அந்த அருகம்புல் கட்டுருக்கு பாத்தீங்களா அதை எடுத்து பார்த்திங்கன்னா ஆக்னா அதுக்கப்புறம் வந்து மேல கிரவுன் சக்கரல இருக்கக்கூடிய தலை சக்கரம் அடுத்தது ஹார் சக்கரம் அப்புறம் மேவல் இந்த மாதிரி அருகம்புல் வச்சு இப்படி இப்படி பண்ணுவாங்க அதுக்கப்புறம் அந்த அருகம்புல தூக்கி போட்டுருவாங்க ஓகேங்களா அடுத்தது வெற்றிலையில கூட பண்ணுவாங்க வெத்தலையில கூட பண்ணுவாங்க ஆனா டீபு அருகம்புல் தான் அடுத்தது தர்பை தர்பையை கட்டா வச்சு தர்பையில தலையில தட்டணும் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் மெல்லமா பொட்டு போட்டுன்னு தட்டாமல் அழகா இந்த தர்பை வந்து பாத்தீங்கன்னா எனர்ஜியும் கொடுத்துருவோம் அதே மாதிரி இந்த மாதிரி ஒன்பது துவாரத்தில் இருக்கக்கூடிய அடைப்பு ஏதாவது ஒரு சக்கரம் ஃபால்ட் ஆச்சுன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா உன்னோட ஒன்று சிக்கிக்கிட்டே இருக்கும் ஸோ அந்த மாதிரி தர்பையில் பண்ணியிருக்காங்க மயில் இறகையில் பண்ணியிருக்காங்க ஸோ இந்த மாதிரி அழகாக நம்ம கிளின்ஸ் பண்ணுறது அந்த காலத்தில் அழகாக மொற முறை பண்ணுவாங்க ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் எல்லா நிற்க வச்சுட்டு எல்லாரையும் பார்த்திங்கன்னு வச்சிக்கலாம் மயிலிறகை வச்சு விரசி விடுவாங்க மெயில் ஏந்திக்கில வரைக்கும் இன்னைக்கு யார் பண்ணுறாங்க தர்பை வச்சு தலையில் தட்டுவாங்க வெற்றிலேயே நல்லா கசக்கி நல்லா ஸ்மெல் பண்ண வைப்பாங்க அப்படியே கசக்கி என்ன பண்ணுவாங்க அந்த தலையில் வச்சுருப்பாங்க நிறைய விஷயங்கள் உணர்வு அழகாக பார்த்துருக்காங்க வேம்பு வேப்பில வச்சு அடிப்பாங்க தலையில் வேம்புலாம் பார்த்தீங்கன்னாக்கா தீய தீயசக்தியிலையும் ஓடிடும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து வேம்பு ஒரு ஞாயிற்றுக்கிழமை தர்பை ஒரு ஞாயிற்றுக்கிழமை வெத்தலை ஒரு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மயிலிறகு இப்படி அழகாக ஒன்று ஒன்றா அழகாக பண்ணிகிட்டே வருவாங்க கிளென்சிங் ஸோ இந்த மாதிரி நம்ம கிளென்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது வீட்டுக்கும் விசை விடுவாங்க மயிலிறவை வச்சு பார்த்தீங்கன்னாக்கா தைப்பாங்க இதுதான் வந்து ஒரு சிலர் மட்டுமே அழகாக பயன்படுத்திட்டு வருவாங்க ஞாயிற்றுக்கிழமைலாம் பார்த்தீங்கன்னா கடையில் வந்து சாம்பிராணி பகையோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மயிலடைகை வச்சு ஆட்டிகிட்டே போவாங்க வேப்பல வீட்டுக்கு முன்னாடி ஏன் கட்டினாங்கன்னா அது ஒரு பெரிய சக்தி இருக்கும் அதை நம்ம ஃபேஸ்ல அடிக்கலாம் தலையில அடிச்சுக்கலாம் சக்ராஸ்ல அடிச்சுக்கலாம் ரெண்டு கையில அடிச்சுக்கலாம் நவத்வாரங்கள்லயும் பார்த்தீங்கன்னா அடைப்பு இருக்கக்கூடாது அப்ப கிளென்சிங் எந்த இதுக்குலாம் யூஸ் ஆகுது பாருங்களேன் தர்பை அவ்வளோ அழகா இருக்கும் தர்பைங்கிறது மகாசக்தி அதேமாரி எருகம்பு வெற்றிலை அப்புறம் வந்து உங்களுக்கு வேம்பு இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை கொடுத்துருக்காங்க இதை மட்டும் பண்ணாலே போதும் இதெல்லாம் தெரியும் நல்ல ஸ்பெஷலா இதெல்லாம் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வந்து ஒரு வெத்தலையை வாங்கி நம்மளே பண்ணிக்கலாம் இல்லைன்னா உங்களுக்கு அருங்கம்புல் கட்டு அழகாக எடுத்துகிட்டு அழகாக பண்ணினாலே போதுமான விஷயம் நல்ல சொ ஒரு தண்ணி பச்சை கறிப்புறம் கொஞ்சம் போட்டுக்கோங்க அருகம்புல் கட்டு உள்ளே போட்டு வச்சுருங்க ஒரு ஒன் ஹவர் தெளித்து ஏன் வீடு ஃபுல்லாக தெளிங்க போகக்கூடிய வாகனங்களில் தெளிங்க கார் உள்ளார்கள் கொஞ்சம் கொஞ்சம் தெளிங்க வியாபார ஸ்தலங்களை தேடிங்க நம்மளுடைய கேஷ் பாக்ஸில் தெளிங்க இப்படி தெளிச்சு பாருங்கள் பணம் பெருகிக்கிட்டே இருக்கும் கீழே இருக்கவே இருக்காது நவதுவாரம் அடைப்பு இருக்காது நவதுவாரம் வீட்டுக்கும் உண்டு வியாபாரத்துக்கு உண்டு காருக்கும் உண்டு வாகனத்திற்கு உண்டு இதை மட்டும் நீங்க வந்து பாருங்க என்னைக்குமே தண்ணியில பச்சை கற்பூரம் அருகம்புல் போட்டு வச்சு அந்த தீர்த்தத்தை நம்ம குழந்தைங்க குட்டி குழந்தை எல்லாம் பிறந்திருப்பாங்க அங்கெல்லாம் புலங்காயத்தை தோஷம் இருக்கும் அவங்க தலையில சும் லைட்டா தேய்ச்சிட்டு தலை குடிச்சு ஃபுல்லெல்லாம் விட்டுறக்கூடாது அவங்கள சுற்றி தெளித்தாலும் போகும் நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு பத்து வயசு பன்னெண்டு வயசு எங்கேயும் வெளியில் போகும்போது தெ தெளித்து விட்டு விடுங்க அவங்களாம் போய்ட்டு நிம்மதியாக போயிட்டு நிம்மதியாக வருவான் பேர்பட்ட ஒரு மகாசக்தி தான் இந்த பரிகாரம் ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்திகள் இருக்க வேண்டாம் ஸோ நவத்வாரங்களையும் நம்ம எப்பொழுதுமே புதுப்பிச்சிக்கிட்டே இருக்கணும் ஆகிக்கிட்டே இருக்கும் அப்போ தான் பஞ்சபூதம் உள்ளே விளையாண்டுட்டு இருக்கும் பஞ்சபூதம் சீ ஒர்க் சீரியா இல்லைனாக்கா நவகிரகம் என்றைக்குமே உயிரோடு இருந்தும் பிரச்சனை இல்லை அது யூஸ் கிடையாது அதனால நம்ம நவத்வாரத்தை எப்போதுமே கவனத்துல வச்சுக்கணும் இதை மட்டும் செய்தாலே போதும் நல்ல விஷயமாக இருக்கும் நல்ல விஷயத்தை மத்தவங்களை ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம்